Hi friends, welcome to Relax Recipes. ரொம்ப பாப்புலரான muttai mittai நிறைய பேர் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு பேர் தான் முட்டை மிட்டாயே தவிரங்க முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. வாயில் போட்டாலே கரையிற அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்டியான ஸ்வீட் இது. இது செய்கிறதுக்கு மூணு மெயின் இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலே போதும். ஸ்டெப்ஸும் ரொம்ப ஈஸிங்க, சுலபமான மெத்தடில் நம்ம செஞ்சிடலாம். இன்றைக்கி நான் காட்டித்தர அளவுகளோட இதே டைமிங்கோட செஞ்சு பாருங்கள். சூப்பரான muttai mittai செய்யலாம். ஒரு ஐம்பது கிராம் பாதாம் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு தோலை எடுத்துக்கலாம். உடனே ஊறணும்னா நீங்கள் வெந்நீரில் கூட ஊற வச்சுக்கோங்க. வெது வெதுப்பான பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டு வச்சுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நம்மள்ட்ட இருந்தால் அப்படி போட்டுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இனிப்பு இல்லாத கோவா தேவைப்படும். கடைகளில் உள்ள ரெடிமேட் கோவா கூட வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு லிட்டர் அளவுக்கு கட்டியான பால் எடுத்து அதை சுண்டை காய்ச்சிக்கோங்க. நல்லா கட்டியாகிற அளவுக்கு காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம் சேர்த்துக்கலாம். பாதாம் அரைக்கையில் தோலை எடுத்துகிட்டு நீங்கள் பால் அல்லது தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நான் பால் விட்டு அரைச்சிருக்கேன். இதை முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில பேர் முட்டையும் சீனியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் அதோடு சேர்த்துப்பாங்க. அதை விட நீங்கள் இந்த மாதிரி முதல்ல கோவாவில் பாதாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம முட்டை சேர்த்துக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை முதல்ல கலந்துட்டு இதில் ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய் தேவைப்படும். ஒரு கால் கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. இதையும் இதில் கலந்து விட்டுறலாம். கோவா உங்கள் ஏரியாவில் இப்போ கடைகளில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பாலை வந்து சிம்மிலேயே போட்டு காய்ச்சிக்கிட்டே இருந்தால் கூட உங்களுக்கு இந்த மாதிரி கட்டி ஆகிடும். இவ்வளோ ஸ்டிஃபாக தான் வேணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ நம்ம முட்டை சேர்த்துக்க ஆரம்பிக்கலாம். மொத்தத்தில் இதுக்கு ஆறு முட்டை, இரநூறு கிராம் கோவாக்கு ஆறு முட்டை தேவைப்படும். ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியாக மிக்ஸ் பண்ண வரும். நம்ம மொத்தமாக சேர்க்குறதோட இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா முட்டையும் கலந்து விட்ட பிறகு நம்ம சீனி சேர்த்துக்கலாம். சுகர் வந்து பார்த்திங்கன்னா நான் நூற்றம்பது கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக வேணுங்கிறவங்க இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். நான் இதில் எசன்ஸ் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஏலக்காய் தூளும் நம்ம ஊற வச்சுருக்க குங்குமப்பூவும் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும்னா கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. எசன்ஸ் வாசம் பிடிக்கும்னா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. ஆனால் முட்டையோட ஸ்மெல்லே இதில் தெரியாது. நீங்கள் செஞ்சு பார்க்கலாம் தாராளமாக. ஏலக்காய் தூள் மட்டும்தான் நான் சேர்க்குறேன். இதை நல்லா கலந்து விட்டுறணும். சீனி சேர்த்தாக்கில் மாவு நல்லா இலக்கி கொடுத்துரும். இந்த மிக்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸ் ஆகிடும்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓவனை ஒன் செவன்ட்டி டிகிரிக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கனமான பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். ஓவன் இல்லாதவங்க நார்மலாக நம்ம வந்து குக்கர்லேயோ ப்ரெஷர் பேன்லேயோ இல்லை பாத்திரத்துலேயோ வச்சு நம்ம பேக் பண்ணுவோம் இல்லையா, அந்த டெக்னிக்கில் கூட நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். இப்போ குறைஞ்ச தீயில இதை கிண்ட ஆரம்பிக்கணும். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் கிண்டணும். ஸ்லோ ஃப்ளேமில் தான் கட்டாயம் கிண்டணும், அதுவும் கைவிடாமல் தான் கிண்டணும். இந்த பேட்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தது பாருங்கள். நம்ம வழக்கமாக கேக்குக்கு ஒரு மிக்ஸ் தயார் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு கட்டியாக வரணும். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் பதம். இந்த அளவுக்கு கட்டியான போதும், இதுக்கு மேலே கட்டியாகக்கூடாது. கொஞ்சம் பார்க்கையில் உங்களுக்கு குறுகுறுன்னு தெரிகிற மாதிரி இருக்கும், அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கோவா சேர்த்துருக்கோம் பாருங்கள், ஒரு நைஸான பேட்டர் மாதிரி இருக்காது, இப்படி தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு அணைச்சிடலாம். நான் ஒரு எயிட் இன்ச் வந்து டின் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் அடியில் நல்லா நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம க கிண்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்ஸ் அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ப்ரெஷர் பேனில் வந்து நீங்கள் இதை குக் பண்ண போகிறீங்க அப்படின்னா ப்ரெஷர் பேனில் யூஸ்வலாக போடுற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை தூக்கி அந்த ஸ்டாண்டில் வச்சிடலாம். இன்றைக்கி நான் ஓவனில் பண்ணுறதுனால ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன் செவன்ட்டி டிகிரிக்கு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் இதை எடுத்து வச்சுக்கலாம். மேலே லைட்டாக ஸ்மூத் பண்ணிக்கலாம். விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதை ஒன் செவன்ட்டி டிகிரியில் பேக் மோடில் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வைக்க போகிறேன். இது முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் டைம் சொல்லுவாங்க. நமக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படிங்கிறதுனால எனக்கு ஒன் ஹவர் எடுத்துக்கிட்டுதுங்க. ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் பேக் ஆச்சு. நடுவில் நீங்கள் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். உள்ளே பேக் ஆகிட்டான்னு குத்தி பார்த்துட்டு மேலே இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கோல்டன் கலர் வரணும், அந்த அளவுக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே சாஃப்டாக தான் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ரெஷர் பேனில் செய்யலை நீங்கள் கொஞ்சம் நெய் போட்டுக்கிட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் கிடைக்கும். இது நல்லா ஆறின பிறகு தான் கட் பண்ணணும். கட் பண்ணையில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெண்ணெயை கட் பண்ணுற மாதிரி அந்தளவு சாஃப்டாக இருக்கும். சூடாக இருக்கையில் கட் பண்ணாதீங்க, எடுக்கையில் உடஞ்சி வந்துடும். இதில் நம்ம இனிப்பு மைல்டாக போட்டிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாதாம் வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். கொஞ்சம் கூட முட்டை ஸ்மெல் இருக்காது. நீங்கள் தைரியமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.